பாரிய செலவில் கட்டப்பட்டு பயன்பாடற்ற நிலையில் யாழ்ப்பாணம் தனியார் பேருந்து நிலையம் காணப்படுவதாக கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலைய போக்குவரத்து பிரச்சினை என்பது இலங்கை போக்குவரத்து சபைக்கும் தனியார் போக்குவரத்து துறைக்கும் இடையே முரண்பாடாக மாறி வருகின்றது. இது வெறுமனே ஒரு தரப்பு சார்ந்ததாக அல்லாமல் அனைவருடைய பிரச்சனையாகவே கருதி இதற்கான தீர்மானத்தை எடுக்க வேண்டும். எதிர்வரும் காலங்களில் இது குறித்து இங்கிருக்கின்ற பிராந்திய போக்குவரத்து ஆணையாளர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தவும் இது சார்ந்து ஆளுநருக்கும் தெரியப்படுத்த வேண்டிய தேவையும் உள்ளது. மேலும் இது குறித்து நேரடியாக போக்குவரத்து அமைச்சரோடு கலந்துரையாடி இதற்கு நிரந்தரமான தீர்வினை பெற்றுக் கொடுக்க முற்படுவேன் எனவும் அவர் கூறியிருந்தார். வவுனியா வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலயத்தில் தமிழ் மக்கள் நிம்மதியான முறையில் வழிபடுவதற்கான வழிவகைகளை ஏற்படுத்துமாறு வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வவுனியா வடக்கு பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் தெரிவிக்கையில், வெடுக்குநாரிமலையில் வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கோ பொதுமக்கள் சென்று வருவதற்கோ எந்தவித தடையுமில்லை என்ற உயர் நீதிமன்ற தீர்ப்பிற்கு அமைவாக அங்கு மக்கள் சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனாலும் கூட ஆலயம் செல்வதற்கான வீதி சீரமைப்பின்றி காணப்படுகின்றது. அது மட்டுமின்றி தண்ணீர் வசதிகள் போன்ற அடிப்படை தேவைகளின்றி மக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகின்றார்கள். எனவே இதற்கான வசதிகளை இந்த அரசாங்கம் செய்து தர வேண்டும் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் குறித்த வெடுக்குநாரிமலை அமைந்துள்ள பகுதி தற்போது வனவள திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆலய வளாகம் வனவள திணைக்களத்தின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியிருந்தார். சீன அரசாங்கத்தால் இலங்கை மக்களுக்கு மருத்துவ வசதிகளுக்காக மருத்துவமனை கப்பல் மூலம் இலவச சிகிச்சை மற்றும் பரிசோதனை சேவைகள் வழங்கி வருகின்றது. இதனை பார்வையிட சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ விஜயம் செய்துள்ளார். சீன படைக்கு சொந்தமான பீசார்க் மருத்துவமனை கப்பல் தற்போது கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டுள்ளது. இலங்கையின் சுகாதாரம், பொருளாதாரம், கல்வி மற்றும் சமூக விவகாரங்களை மேம்படுத்துவதற்காக சீன குடியரசு நீண்ட காலமாக தலையீடு செய்து வருவது மிகவும் பாராட்டத்தக்கது எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். வடமாகாணத்தில் பரீட்சை உள்ளிட்ட கல்வி நடவடிக்கைகளுக்காக மாணவர்களிடம் இருந்து பணம் அறவிடும் நடவடிக்கை கட்டுப்படுத்தப்பட வேண்டுமென்ற கோரிக்கையை இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் மாகாண ஆளுநரிடம் முன்வைத்துள்ளார். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகள் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகத்தை நேற்று சந்தித்து கலந்துரையாடிய போதே இதனை முன்வைத்துள்ளார். வடமாகாணத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய ஆசிரியர் இடமாற்றங்கள் தொடர்பிலும் இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வடமாகாணத்தில் விசேஷமாக ஆசிரியர்கள், அதிபர்கள், மாணவர்கள், பொதுவாக கல்வி சமூகம் முகம் கொடுக்கும் பிரச்சனைகள் சம்பந்தமாக இலங்கை ஆசிரியர் சங்கம் இன்று நாங்கள் ஆளுநர் ஆளுநரும் விசேஷமாக கல்வி அமைச்சின் செயலாளர், மாகாண கல்வி பணிப்பாளர் உட்பட அதிகாரிகளோடு தான் இந்த பேச்சுவார்த்தை நடந்துச்சு. விசேஷமாக நாங்கள் கூறின காரணம் வந்து எங்களுக்கு தெரியும், தற்போது வடமாகாணத்தில் கஷ்ட பிரதேசங்களில் சேவை செஞ்ச ஆசிரியர்கள் எழுநூற்றி எண்பது எண்பத்தி மூணு பேருக்கு மேலே இடமாற்றம் கேட்டிருக்கிறாங்க. ஆனாலும் அதுக்கான பதிலீடுகளுக்கான ஒரு தயாரும் வடமாகாணத்தில் இல்லை. ஏன்னா வந்து அவங்களோட இடமாற்றம் வந்து அவங்க சிலவங்க அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், எட்டு வருஷம் இப்படி அவங்களோட சேவை காலம் நிபந்தனையோடு தான் போயிருக்கிறாங்க. அவங்களோட சேவை காலம் முடிஞ்சு அவங்களுக்கு இப்போ வர்றதுக்காக வர்றதுக்கான இடமாற்ற சபைகளில் தீர்மானம் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு பதிலீடுகள் இல்லாத ஒரு பிரச்சனை உருவாகி இருக்குது. இப்போ பதிலீடுன்னு சொல்லி இந்த ஆசிரியர்கள் இடமாற்றத்தை இன்னும் பிற்போடுறதா இருந்தால் அவங்களுக்கு பெரிய ஒரு அநீதி நடக்குது. அதனால் இந்த பதிலீடுக்கு என்ன செய்கிறங்கிற காரணம் தான் எங்களுக்கு கோரிக்கையாக இருந்துச்சு. விசேஷமாக இந்த இதுக்கு எப்படி பதிலீடு எடுக்க, ஏன்னா வந்து எதிர்காலத்தில் எங்களுக்கு தெரியும் காலேஜ் காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில் வர்ற டீச்சர்ஸ்மாக இருக்கிறாங்க, மாகாணத்தில் இருக்கிற டீச்சர்ஸ்மாக இருக்கிறாங்க. எப்படி அது செய்கிறது, பதிலீடு எப்படி செய்கிறதுன்னு நாங்கள் கேட்டோம். அதோடு கடந்த காலம் நியமனம் வழங்கக்குள்ள முறையாக அந்த நியமனங்கள் வழங்காத நாங்கள் சுட்டி காட்டணும்.
தற்போது யாழ் மாவட்டத்தில் டெங்கு நோயின் தாக்கம் அதிகரித்து வருவதாக மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பதினெட்டு பேர் டெங்கு காய்ச்சலால் அனுமதிக்கப்பட்டுள்ளமையை சுட்டிக்காட்டிய அவர், எதிர்வரும் வாரத்தில் திங்கள், செவ்வாய் ஆகிய தினங்கள் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் டெங்கு ஒழிப்பு தினங்களாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மேலும் அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் அண்மையில் பெய்த பருவமழைக்கு பின்னர் டெங்கு நோயின் பரம்பல் அதிகரித்து செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நவம்பர் மாதத்திலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே நூற்றி முப்பத்தி நான்கு நோயாளர்கள் டெங்கு நோயுடன் இனங்காணப்பட்டிருந்தார்கள். டிசம்பர் மாதத்திலே இன்று வரை நூற்றி அறுபத்தி ஐந்து நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மாதத்திலே குறிப்பாக கடந்த வாரத்திலே நாங்கள் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை யாழ்ப்பாண மாவட்டத்திலே சடுதியாக அதிகரித்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பதிமூன்று நோயாளர்களும், டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பதினெட்டு நோயாளர்களும், டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பதினோரு நோயாளர்களும் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த வாரத்திலே நாங்கள் இந்த ஒரு சடுதியான அதிகரிப்பை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வருடத்தின் இன்று வரையான காலப்பகுதியிலே ஐயாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது நோயாளர்கள் டெங்கு நோயுடன் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு இறப்பு ஜனவரி மாதத்திலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஏற்பட்டிருக்கின்றது. இந்த தற்போது அதிகரித்து செல்லும் இந்த போக்கிலே தொடர்ந்து அதிகரித்து செல்லுமாக இருந்தால் யாழ்ப்பாண மாவட்டத்திலே மிகப்பெரிய ஒரு தீவிரமான டெங்கு பரம்பல் ஏற்படலாம். அதன் மூலம் இறப்புகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே தான் நாங்கள் இதனை கட்டு உடனடியாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக டெங்கு தடுப்பு நடவடிக்கைகளை முழுவீச்சில் முன்னெடுக்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் முதல் கட்டமாக பொதுமக்கள் மத்தியில் இது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோமாக யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலும் உள்ளூராட்சி மன்றங்களின் உதவியோடு பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு ஒலிபெருக்கி மூலம் தற்போது இடம்பெற்று வருகின்றது.
வவுனியாவில் காடுகளில் ஏக்கர் கணக்கான காணிகளில் இராணுவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் கால்நடைகளுக்கான மேய்ச்சல் தரை அமைப்பதில் மாத்திரம் திணைக்களங்கள் அக்கறை இல்லாமல் செயற்படுவதாக வவுனியா ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் உபாலி சமரசிங்க தலைமையில் இடம்பெற்றது. இதன் போதே வவுனியாவில் மேய்ச்சல் தரை இல்லாமல் கால்நடை வளர்ப்பில் ஈடுபடுவோர் பல்வேறு இடர்பாடுகளை எதிர்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மேய்ச்சல் தரை வழங்கப்படாமை மழைக்காலங்களில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதுடன் பால் உற்பத்தியின் வீழ்ச்சிக்கும் இது வழிவகுப்பதாக கூறப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரத்திற்கு பங்களிக்கும் கால்நடைகளுக்கு மேய்ச்சல் தரை வழங்குவதில் அதிகாரிகள் பின்னடிப்பதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்தியுள்ளமையும் இதில் குறிப்பிடத்தக்கது. தேர்தல் ஒழுங்கு சட்டத்தின் விதிகளின்படி வருமானம் செலவு விவரங்களை முறையாக சமர்ப்பிக்காத மூன்று ஜனாதிபதிகள் வேட்பாளர் மற்றும் ஜனாதிபதி வேட்பாளர்களை நியமித்த கட்சியின் செயலாளர்கள் உட்பட பத்து பேருக்கு எதிராக கொழும்பு மோசடி விசாரணை பணிப்பகம் விசாரணைகள் ஆரம்பித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முறைப்பாட்டிற்கமைய பதில் பொலிஸ்மா அதிபரின் உத்தரவின் பேரில் கொழும்பு மோசடி விசாரணை பிரிவினர் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அதன்படி பாக்கிய செல்வம் அரியநேந்திரன், பத்ரமுல்லை சீலாதரண தேரர் மற்றும் கீர்த்தி ரத்தன முதலான ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு மோசடி விசாரணை பணிப்பகத்தின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் இழப்பானது இந்தியா தேசத்திற்கு மாத்திரமன்றி ஈழத்தமிழர்களுக்கும் பேரிழப்பாகவே அமைந்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யுத்தத்தினால் எமது தேசம் அழிந்து போயிருந்த நிலை இந்தியாவின் பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் எமது மக்கள் எதிர்கொண்டிருந்த அவலங்களை கண்டு அவர் உடனடியாகவே ஆக்கபூர்வமான தீர்மானங்களை மேற்கொண்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு அறிவுறுத்தல்களையும் வழங்கியிருந்தார். இதன் அடிப்படையில் வீட்டு திட்டம், யாழ்ப்பாணத்தின் கலாச்சார மண்டபம், வடக்கிற்கான புகையிரத பாதை புனரமைப்பு, பலாலி விமான நிலைய அபிவிருத்தி உட்பட பல உதவிகளை அவர் வழங்கியிருந்தார். அது மட்டுமின்றி அவர் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தின் அடிப்படையில் ஈழத்தமிழ் மக்களுக்கு கௌரவமான அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதிலும் தன்னுடைய வரையறைக்கு உட்பட்ட வகையில் கரிசனையை தொடர்ந்தும் வெளிப்படுத்தி இருந்தார். அத்தகைய ஒருவரின் இழப்பானது இந்திய தேசத்திற்கு மாத்திரமன்றி ஈழத்தமிழர்களுக்கும் பேரிழப்பாகவே அமைந்துள்ளது எனவும் அவர் தனது இரங்கலில் குறிப்பிட்டிருந்தார். தேசிய விலங்கியல் பூங்கா திணைக்களம் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு நூற்றி எண்பது சதவீத வருமான அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக அதன் பணிப்பாளர் நாயகம் ரஞ்சனா மாரசிங்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் திகதி வரையான காலப்பகுதியில் ஒன்று தசம் நான்கு இரண்டு பில்லியன் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தற்போது சுற்றுலாத்துறையினரின் அதிகமான வருகை காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் ஜனவரி மாதத்திலும் அதிக வருவாயை ஈட்ட முடியும் என எதிர்பார்க்கப்படுவதாக தேசிய விலங்கியல் பூங்கா திணைக்களத்தின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.